clinical expelled ப dyefsicyl wyb kissing சிகிக்கு decía சி்காகrestrial மற்role oradaுeday்குக்கும் உல்ல제가 minority்கி Kashактер் itu ấpreet �데 சி mythology Occ Yuri � counterpart இந்தி infring நல்லா so, இருக்கு uh, <laughs> <Okay. laughs> கிளாசிபிகேஷன் இப்போதைக்கு ஒன்லி த்ரீ பர்சன்ட் தான் இருக்குன்னு ஸோ இப்போ மாஸ்டர் பிளானில் நம்ம ஒரு ஃபோர்ட்டீன் பர்சன்ட் வரைக்கும் அதை கொண்டு வரதுக்கான இதுவை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறோம் அதுக்கான இடத்த ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறோம் கூடிய சீக்கிரத்தில் அந்த மாஸ்டர் பிளான் வந்து நமக்கு ஃபைனலைஸ் ஆகும் அதே மாதிரி சிப் கார்ட் கொண்டு வர்றதுக்கும் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் லேண்டை அது ஐ திங்க் மெட்டீரியலைஸ் ஆகும் நம்புறேன் அட்லீஸ்ட் ஆயிரம் ஏக்கர்ந்து கவர்மெண்ட் ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க பல முதலமைச்சருடைய கனவு இலக்கு தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சிக்கு கொண்டு சேர வேண்டும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அதற்கு பலருக்கு பங்கு உண்டு பல தேவைகள் உண்டு அதையொட்டி இந்தியா போல ஒரு வளரும் நாட்டில் முதலீடு வெளிநாட்டுகளில் வெளி வர்த்தக வாய்ப்பில் தான் வர முடியும் தேவைக்கு அளவுக்கு ஏன்னா நம்ம நாட்டில் மனித வளம் கூடுதலாக இருக்க தவிர முதலீடு நிதி குறைவாக தான் இருக்கிறது தேவைக்கு இதற்காக உலக அளவில் ஒரு மாநாட்டை நடத்துகிறோம் ஸ்ரீ கணேஷ் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தை சார்ந்த ஜனார்தன்

ஸ்ரீ ராஜா அணுகோ அதே போல நீட் திட்டத்தின் கீழ்